பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸுன்னு பாட்டில் கார்டு சோரக்காய் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு இது எவ்வளோ ஆகும்னா டூ ஃபிஃப்டி கிராம் கூட ஆகாது, கம்மியாக இருக்கும். உங்கள்கிட்ட உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணும்னா அந்த மாதிரி நீங்கள் பாட்டில் கார்டு போடலாம். ஸோ நான் இந்த சைஸில் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு நல்லா கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நல்லா கொஞ்சம் பெருசாக பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வேக வைக்கல, அதுக்கே தான் இந்த சைஸில் ஒரு பாட்டில் கார்டு கட் பண்ணி போட்டிருக்கேன் தண்ணியில். அதுக்கு என்ன போடலான்னா சன்னா தால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சப்பாத்தி, ரைஸ், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக சூப்பராக இருக்கும். ஸோ சன்னா தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறிச்சு பாருங்கள், ஊறிச்சு நல்லா. ஒரு கப் சன்னா தால், ஒரு பாட்டில் கார்டு, அப்புறமா குட்டி குட்டியாக தக்காளி இருக்குன்னா அதுக்கு நாலு பழம் எடுத்துருக்கேன். இப்போ எல்லாம் குக்கரில் வச்சுட்டு நம்ம வேக வச்சிடலாம். எப்படி பண்ணுறோம் வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் சோரக்காய்னா அதை போட்டுடலாம். எல்லாம் சோரக்காய் போட்டாச்சு. இப்போ அதில் சன்னா தால் போடலாம். ஊற வச்சுருக்க சன்னா தால் ஊற வச்சுருக்க சன்னா தால் போட்டாச்சு. இப்போ அதில் நம்ம தக்காளி, இந்த நாலு தக்காளி வச்சுருந்தேன்னா குட்டி குட்டி, உங்கள்கிட்ட பெருசாக இருக்குன்னா ரெண்டை போடுங்க. எனக்கிட்ட குட்டி குட்டியாக இருக்குது, அதுக்கு நாலு தக்காளி போட்டிருக்கேன். ரெண்டே கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம குக்கரில் வேக வச்சிடும், அதில் வெந்துடும் நல்லா. அதுக்கு இந்த மாதிரி ரெண்டே வெட்டியிருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றலாம். ஒரு கப் தண்ணி, ஒரு ஒன்றரை கப் தண்ணி, மொத்தமாக ஒன்றரை மொத்தமாக ஒன்றரை கப் தண்ணி ஊற்றலாம். ஏன்னா சோரக்காயில் கூட தண்ணி இருக்கும், அதுக்கு பார்த்து நீங்கள் போடுங்க. நம்ம காய்கறி எல்லாம் நல்லா வேக கொஞ்சம் டீப் ஆகி தண்ணியெல்லாம் இந்த மாதிரி மேலே இருக்க வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றலாம். இப்போது அதில் நம்ம உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு மஞ்சத்தூள் இப்போ போடுவீங்கன்னா போடுவீங்க, இல்லைன்னா அப்புறமா கூட போடலாம். நான் அப்புறமா தான் மஞ்சத்தூள் போடுவேன், அதுக்கு இப்போ மஞ்சத்தூள் போடல. அதே ஒரு ரெண்டு ட்ராப் நம்ம எண்ணெய் போட்டுடலாம். அப்போ தான் நம்ம விசில் வரப்போதே மேலே அப்படி வரும்னா தண்ணி எல்லாம் குக்கர் மேலே மூடியில் வந்துடும்னா அதுக்கே வராது. அதுக்கே ரெண்டு ட்ராப் நம்ம எண்ணெய் போட்டுடலாம்.
எண்ணெய் போட்டேன் குக்கர் மூடியில் மூடிட்டு இப்போ நம்ம குக்கரை கேஸில் அடுப்பில் வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டுடலாம். அப்போ தான் ஃபுல்லாக சனாதாலெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஒரு அஞ்சு விசில் விட்டுடலாம். ஆட்டோ மசாலாவில் என்ன இருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி இஞ்சி அதுக்கே குட்டி குட்டியாக வெட்டியிருக்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி வெட்டிட்டு போட்டால் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். டாபா ஸ்டைலில் எல்லாம் டேஸ்ட்டு எப்படி வரும்னு அந்த மாதிரி இருக்கும். அப்புறமா பூண்டு ஒரு டுவெண்ட்டி பீஸ் பூண்டு அப்படி குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் மசாலா ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன ட்ரை மசாலா போடுறோம் அது நம்ம குழம்பு செய்யும் போது பார்க்கலாம். இதுதான் மெயின் மசாலா. இஞ்சி பூண்டு வெங்காயம் இப்படி கட் பண்ணி போடலாம். அதில் குழம்பு செய்யும் போது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன வேறு என்ன மசாலா போடுறோன்னு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு விசில் விட்டாச்சு. பாருங்கள் நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி மேலே தோல் இருக்குன்னா அதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்காது சாப்பிடக்காது. அதுக்கே நம்ம தோலெல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம் பாருங்கள், ஈஸியாக எடுத்துடலாம். எல்லாம் தோல் எல்லாம் எடுத்துட்டா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வெந்திருக்கணும் சனாதால். ரொம்ப எல்லாம் வேகக்கூடாது, இல்லைன்னா நம்ம பருப்பு மாதிரி ஆகிடும், நம்ம கூட்டு மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி முழுசு முழுசு இருக்கணும். அதுதான் சாப்பிடக்காக சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே கூட்டு பொட்டல் காடை என்ன செய்கிறோம், கூட்டு தான் செய்கிறோம், இல்லைன்னா பொரியல் செய்கிறோம். இந்த மாதிரி சனாதாலில் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நம்ம மஞ்சத்தூள் போடலன்னா அதுக்கு இந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா. மஞ்சத்தூளை நம்ம அப்போ போட்டால் எல்லோ கலர் ஆயிரும். சூப்பராக எல்லாம் வெந்திருக்கு. இப்போ வாங்க குழம்பு செய்யலாம். கடாய் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடாய் நல்லா சூடாக இருக்கு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றலாம். நான் கடுகு எண்ணெயில் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் டாபா ஸ்டைலில் செய்கிறேன்னா அதுக்கு கடுகு எண்ணெயில் செய்கிறேன். உங்களுக்கு கடுகு எண்ணெய் இல்லை, அப்புறமா கடுகு எண்ணெய் பிடிக்காது அந்த மாதிரினா நம்ம சமையலெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் என்ன என்ன அதுதான் அதில் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடுகு எண்ணெயில் செய்யும் போது நார்த் இந்தியன் ஸ்டைல் மாதிரி ஒரு சூப்பராக ஃப்ளேவர் வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட் வர மாதிரி தான் இருக்கும்.
டாபாலையெல்லாம் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோன்னா இஞ்சி எல்லாம் அந்த மாதிரி தான் கட் பண்ணி அவங்கள செய்வாங்க. அவ்வளோதான். என்ன நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு. சப்போஸ் நீங்கள் கடுகு நல்லா செய்கிறீங்கன்னா முதல்ல என்ன நல்லா ஹீட் பண்ணும். அதில் புகை மாதிரி வருது, உங்களுக்கு தெரியுதா தெரில எனக்கு தெரில, புகை மாதிரி வரும். அப்போ தான் அப்புறமா தான் மசாலாலாம் செய்யுங்க, இல்லைன்னா பச்சை வாசனை வந்துடும். இப்போ என்ன நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அதில் ஒரு பிரியாணி எல்லாம் அப்புறமா ஏலக்காய் ஒன்று போட்டுடலாம். அது கொஞ்சம் பொரிச்சிச்சுன்னா நம்ம ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் நல்லா பொரிச்சிச்சுன்னா நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம் இஞ்சி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இஞ்சி எல்லாம் போடலாம், அப்புறமா தான் வெங்காயம் போடலாம். இஞ்சி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். அப்புறமா பூண்டு கூட போட்டுடலாம் கட் பண்ணி. இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் சூப்பராக கொடுக்கும் எண்ணெயில் போட்டால். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இஞ்சி பூண்டு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் நம்ம சாப்பிட போது அதெல்லாம் வாயில் வரப்போது சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கடித்து சாப்பிட போது போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். ரொம்ப வதக்கக்கூடாது, இல்லைன்னா இஞ்சி கசப்பாயிடும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிட்டோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் வெங்காயம் போட்டுடலாம். ஒரு வெங்காயம் தான், பெரிய வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வதக்கலாம். இது வெங்காயம் எவ்வளோ வதக்கும் ஃப்ரை பண்ணோம் அந்த டேஸ்ட்டு வர அந்த மாதிரி தான். அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு நம்ம வதக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ வெங்காயம் எல்லாமே நல்லா வதக்கிச்சு பாருங்கள். கோல்டன் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஆயிடுச்சா? இப்போ மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம மசாலா சேர்க்கலாம். ரொம்ப எல்லாம் மசாலா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாக தான் மசாலா. மஞ்சள் கால் டீஸ்பூன். இந்த ஸ்டேஜில் தான் சில்லி பவுடர் சேர்க்குங்க, அப்போ தான் கலர் சூப்பராக வரும். காரம் பார்த்து நீங்கள் சில்லி பவுடர் சே போடுங்க. நான் மூணு டே நாலு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டேன். அப்புறமா தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா. இது போட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம எண்ணெயில் இதெல்லாம் வதக்கிடலாம். லோ ஃப்ளேமில் வதக்குங்க, அப்போ தான் கலர் எல்லாம் நல்லா வரும். ஹை ஃப்ளேம்னா டக்குன்னு நம்ம மசாலா எல்லாம் கரைஞ்சிரும். அதுக்கே லோ ஃப்ளேம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு பட்டி சப்பாத்தி ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு கூட குழந்தையெல்லாம் ஒரு ஒரு பட்டி இந்த மாதிரி பாட்டில் எல்லாம் காடையில் சாப்பிடக்காக பிடிக்காதுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா சன்னாதால் இருக்குன்னா அது சூப்பராக ஃப்ளேவர் கொடுக்கும். அதில் சன்னாதாலில் கூட நம்ம சன்னாதால் மட்டும் தான் போட்டிருக்கோன்னா, நீ உங்கள் உருளைக்கிழங்கு போடணுன்னா கூட உருளைக்கிழங்கு கூட போடலாம், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடல உருளைக்கிழங்கு, ஏன்னா இல்லை என்கிட்ட மெல்லி அதே தான், இல்லைன்னா நான் போட்டிருப்பேன். ஏன்னா என் பையனுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு, பொண்ணுக்கு பிடிக்கும். இப்போ கொஞ்ச நேரம் நம்ம வதக்கிட்டோம், ஆயிடுச்சு மசாலா. இப்போ நம்ம வேக வச்சு இருக்கோன்னா ம சன்னா தால் போட்டுடலாம். பாருங்கள் கலர் எல்லாம் எப்படி வந்துச்சு பாருங்கள், சூப்பராக கலர் வந்துடும். அப்புறமா உப்பு செக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாயில் பண்ண போது உப்பு போட்டோம், அதுக்கு உப்பு செக் பண்ணி வேணும்னா உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப எல்லாம் மெசே வேணாம், இல்லைன்னா இது சன்னதால் எல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் ரொம்ப கரைஞ்சிரோன்னா நம்ம பருப்பு மாதிரி கூட்டு மாதிரி ஆகிடும். அதுக்கே ரொம்ப மெசே வேணாம், ஹல்கா இல்லை நம்ம பண்ணலாம். பாருங்கள் எல்லாமே தக்காளி சன்னதால் அப்புறமா பட்டல் கார்டு எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் இல்லை நான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருப்பேன்னா அப்போது நீங்கள் உங்கள் இஷ்டம் மாதிரி நீங்கள் பண்ண பார்த்துக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் எல்லாத்துக்கே நல்லாயிருக்கும் பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். அப்போது சாப்பிடக்க கூட நல்லாயிருக்கும். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணும் அதை பார்த்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. உப்பு செக் பண்ணிடலாம், உப்பு கொஞ்சம் போடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். கரெக்டாக இருக்கு எல்லாமே. இப்போ மூடி வச்சு நம்ம கொதிக்க விடலாம். ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக கிரேவியாக வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். என்னது கொத்தமல்லி தலையில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம், நெய் போட்டுட்டு. உங்களுக்கு நெய் ஃப்ளேவர் பிடிக்கும்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக நெய் போடுங்க, அது வேறு மாதிரி டேஸ்ட் கொடுக்கும், சூப்பராக டேஸ்ட் கொடுக்கும். எனக்கு பிடிக்காது, அதுக்கு நான் நெய் போட மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு கொஞ்சம் கொதிக்கட்டும், நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரையாக வேணும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதி வந்துச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா கொஸ்தூரி மெத்தி, என்கிட்ட கொஸ்தூரி மெத்தி இருக்குது, அது நல்லா க்ராஸ் பண்ணி போட்டுடலாம். நல்லா வாசனை கொடுக்கும், அப்புறமா நல்லா டேஸ்ட்டு கூட கொடுக்கும். பாருங்க, இதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா இந்த ஸ்டேஜில் கூட நெய் போட்டுடலாம். எனக்கு வேணாம் நெய், ஆனால் எனக்கு கொஞ்சம் பிடிக்காது. பாருங்கள், நம்ம சுட சுட பட்டல் கடை சோரக்காய் சனா தால் குழம்பு ரெடி. சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எந்த எதில் இங்கே நீங்கள் சாப்பிடுவீங்க, சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், சன்னா எல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, நல்லாயிருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ஆகிருக்கு. இதை ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்கும். ம் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சுட சுடு குழம்பு சப்பாத்தியில் நம்ம சாப்பிடலாம், ரைஸில் கூட சாப்பிடலாம். நம்ம இஷ்டம், நம்மளுக்கு எதில் பிடிக்கும் அதில் சாப்பிடலாம். பார்த்தீங்களா,
அப்படியே அதுக்கு பின்னாடி ஸ்கிரீனு கவர்மெண்ட்.
சூப்பராக இருக்கு. கண்டிப்பாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கு அது அப்படியே கீழே போடு.